அன்பான இனிய உறவுகளே வணக்கம். காவேரி கிட்ட விஜய் பணம் கொடுக்குறாங்க. காவேரி அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அம்மா பார்க்குறாங்க வாங்கிட்டு. சாரதா பார்த்துட்டு என்னடி பணம், ஏதடி பணம், எதுக்குடி இவ்வளோ பணம் கொடுக்குற அப்படிங்கிறாங்க. கரெக்டாக கங்கா பார்க்குறாங்க. பாட்டியும் வந்துடுறாங்க. என்ன அதுவும் கத்த கத்தையாக பணம் வச்சிருக்கா, பூரா 500 தாளா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்னடி அப்படிங்கல, அம்மா பிடிமா அப்படின்னு கையில் கொடுக்குறாங்க. அடி சொல்லு, எதுக்கு கொடுக்குற? எதுவும் அப்பளமாவு எதுவும் வாங்கணுமா, இல்லை அப்பளம் வியாபாரம் பெருகிருச்சா, இல்லை அப்பளம் காசு எதுவும் யாரும் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்க பார்க்குறாங்க. நான் கொடுத்தேன்னு சொல்லாதேன்னு சொன்னாரே அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம்மா இன்னைக்கு அப்பளம் நிறைய வியாபாரம் போயிடுச்சா, இப்போ நம்மளோட மார்க்கெட்டு அதிகமாக போயிட்டு இருக்குமா, நம்மளோட வியாபாரம் நல்லா பெருகிக்கிட்டு வருதுமா, நிறையா கடைங்களுக்கு அப்பளம் கேட்குறாங்க, அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்க, அதுதான் அந்த பணம், வாங்கிக்கம்மா அப்படின்னு கொடுத்தோன்னே, சரிடி உங்ககிட்ட இருக்கட்டும், நீ தான் எல்லா பொருளும் வாங்குற, நீ தான் கடைகளுக்கு போயிட்டு வர்ற, நான் என்ன சும்மா உனக்கு அதை செஞ்சு தர்றேன் அவ்வளோதான், அதுக்காக இவ்வளோ பணம் எனக்கு எதுக்குமா, நீ ஏன் வச்சுக்கோ அப்படின்னு சாரதா சொல்ல, என்னம்மா கொடுக்குறா வாங்கி வச்சுக்க, நம்ம எல்லாரும் தானே போடுறோம், அந்த பணம் ஓம் பணம்மா, இது உன்னோட பிஸ்னஸ்ஸு, வாங்கிக்கோ அப்படின்னு கங்கா சொல்ல பார்க்குறாங்க காவேரி. பரவாயில்ல எப்படியோ காசை வாங்கிக்கிறாளே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. பொடிமா நீ ஏதாவது பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் அட்வான்ஸ் இவ்வளோ வாடி கொடுப்பாங்க, ஆமாம்மா இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாரதா வாங்குறாங்க. ஏய் நிஜமாவே சொல்லுடி, இது வந்து அந்த பணம் தானே? அம்மா நான் என்னம்மா சும்மா என்ன, அப்புறம் எனக்கு ஏது இந்த காசு, நான் எங்கேம்மா போவேன் அப்படிங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லையே அப்படிங்கல, நாங்களாம் காசு கொடுத்து தான் அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கு, எங்கள் காசுல தான் எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நாங்கள் ஒன்றும் ஓசி சோறு சாப்பிடல, அதனால காவேரி உழைச்சி கொடுக்குறதையும் நீ வாங்கிக்கம்மா, வேணான்னு சொல்லாத அப்படின்னு சொன்னோன்னே காவேரி பார்க்குது. அக்கா ஏக்கா இப்படி குத்தி குத்தி பேசுகிற, இப்போ என்ன இதில் என்ன இருக்குது, நான் உழைச்சேன்னா என் புருஷன் உழைச்சேன்னா என் புருஷன் சும்மா இருக்காருங்கிறத சொல்லி காமிக்கிறியா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏய் நான் அப்படிலாம் சொல்லலடி, நான் யதார்த்தத்தை சொன்னேன்டி, நான் என் புருஷன் நல்லா சம்பாரிச்சு கொடுக்குறாரு அதைத்தான் நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. கோவம் கோவமா வருது காவேரிக்கு. இவர் ஒரு மனுஷன், நான் கொடுக்குற காசுன்னு சொல்லி வாங்க கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாரு, இல்லைன்னா என் புருஷன் கொடுத்த காசுன்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு யோசிக்க, என்னடி சொல்லு என்ன நினைக்கிற அப்படிங்கல, ஒன்றும் இல்லைம்மா நீ வச்சுக்கோ காசை அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நீ எந்த கடைக்கு கொண்டு போய் கொடுக்கணும் இப்போ சொல்லு, இந்தா 4-5 பாக்ஸ் வச்சுருக்கேன், எத்தனை கடைக்கு கொண்டு போ அப்படிங்கிறாங்க சாரதா. அம்மா இன்னைக்கு வேணாம்மா நாளைக்கு கொண்டு போய்க்கிறேன். ஏய் உண்மையை சொல்லு, அட்வான்ஸை கொடுத்துட்டு 2 நாள் கழிச்சு வாங்குவாங்களா, உண்மையை சொல்றி, இந்த பணம் ஏதுடி அப்படின்னு கேட்கல. அம்மா அது வந்து அவர் தாம்மா கொடுத்தாரு. அவருன்னா யாருடி? யாருமா அவருன்னா? என் புருஷன் தான், விஜய் தான் அப்படிங்கிறாங்க. விஜய் தான் கொடுத்தாருன்னு சொன்ன கையோட கங்காவுக்கு ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. என்னது அவர் கொடுக்குறாரா? இப்போ அவர் கொடுத்து அவர் சாப்பாட்டை நம்ம சாப்பிட்டோன்னு ஆயிருமே, சும்மாவே அம்மா ஆடுதே விஜய் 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 விஜய்ன்ட்டு. இப்போ விஜய் காசுல நம்ம சாப்பிட்டோம்னா அந்த தம்பி தான் சம்பாரிச்சு கொடுக்குது, அந்த தம்பி தான் பணம் கொடுக்குது, எல்லாம் பேசுறமே அப்படின்ட்டு, ஏ காவேரி என்னடி சொல்கிற அப்படின்னு முந்திக்கிட்டு வருதுங்க நம்ம கங்கா. உடனே காவேரி பார்க்குது, ஐயோ இப்போ என்ன பண்ணுதுன்னு புரியலையே. அம்மா விடுமா, அவர் தான் கொடுத்தாருமா. எதுக்கடி கொடுத்தாரு? இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம், செலவு நிறையா வருதுல்ல. ஓ அப்பா சாப்பாட்டுக்குன்னு கணக்கு பண்ணி கொடுக்குறாரா காசு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இப்போ குமரன் மாமா கொடுக்குறாங்க வீட்டுக்கு, அது மாதிரி அவரும் கொடுக்குறாரு, அவரும் இந்த வீட்டு பிள்ளை தானே அப்படிங்கிறாங்க. புரிஞ்சு போச்சுடி, அப்போ சாப்பாட்டுக்கு நீங்கள் கணக்கு பார்க்குறீங்க, அப்போ என் பிள்ளைன்னு சொன்னாலாம் சும்மாவா அப்படின்னு சாரதா சொன்னோன்னே, ஐயோ அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, வாடகை காசு கொடுக்கணும்லம்மா, அதுக்காவது கொடுத்தாகணும்ல அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, இல்லடி இல்லை நீ பண்ணுறது ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, அம்மா ஐயோ வாடகை காசு இவ கொடுக்குற காசுல நம்ம இருக்கிறதா? உடனே டக்குன்னு அம்மா அந்த காசை கொடு அப்படின்னு வாங்கி காவேரி கையில் படக்குன்னு திணிக்குதுக்கு நம்ம கங்கா. எக்கா என்னக்கா நீ பார்க்குற, நீ என்ன வேலை பண்ணுற? ஏய் உங்கள் காசுலலாம் ஒன்று வாடகை கொடுக்க வேணாம், என் புருஷன் கொடுத்துட்டு போயிருக்காரு காசு, நான் கொடுத்துக்கிறேன், யார் காசுலையும் நாங்கள் வாடகைக்கு இருக்க வேணாம். என்னக்கா யாரோ ஒரு மாதிரி பிரித்து பிரித்து பேசுகிற, இங்கே பார் நீ வாயை மூட்டிக்கிட்டு இரு அப்படின்ட்டு, அம்மா இங்கே பாருமா இவ காசை நீ வாங்கக்கூடாது. ஏய் என்னடி கங்கா நீ இப்படிலாம் பேசுகிற, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாங்கு வாங்கு பணத்தை வாங்கு அப்படின்னு சொன்ன, இப்போ என்னடி இப்படி சொல்கிற? அது வந்து நான் அப்போ சொன்னது வேற, ஆனால் இப்போ சொன்னது யோசிச்சு பார்த்தேன், வாடகை அவங்கெல்லாம் கொடுத்து அந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எதாக இருந்தாலும் நாங்கள் தான், இதுதான் இதுதான் கங்கா குமரன் வீடுன்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம், நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா எப்படி அப்படிங்கல. காவேரிக்கு கோவம் வருது. அம்மா என்னம்மா இப்படி பேசுகிறா, நான் என்னடி பண்ண சொல்கிறது, இவ இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சாரதா சொல்ல அப்படியே ஒரு மாதிரி ஆகுது காவேரிக்கு. நம்ம ஏன் இங்கே இருக்கணும், எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. விஜய் பார்க்குறாங்க, எல்லாத்தையும் கேட்டுறாங்க ஏன் நடந்தது பூரா. ஏன் காவேரி நான் தான் சொன்னேன்ல, நான் கொடுத்த மாதிரி கொடுக்காத, நீ நான் கொடுன்னு சொன்னேன்ல, அப்படி தாங்க கொடுத்தேன், அம்மா தான் துருவி துருவி கேட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், ஒன்றும் இல்லை, நம்ம இனிமேல் இங்கே இருக்க வேணாம், எப்போ நம்ம காசை வேணாம், நம்ம வந்து அந்நியமாக பார்க்குறாங்களோ, நம்ம ஏன் கங்கா இங்கே இருக்கணும், ஏன் காவேரி இங்கே இருக்கணும், நம்ம வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. நானும் வர்றேங்க, வேணாங்க நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பெட்டியை கட்டிட்டு கிளம்புறாங்க. சாரதா பார்க்குது, ஏ எதுக்கடி எதுக்கடி இப்போ போகிற, அவள் ஏதோ புரியாமல் பேசுகிறாடி, அவள் ஒரு கிறுக்கு மாதிரி நடந்துக்கிறாடி புருஷன் இல்லைங்கிற கோவத்தில். அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே எட்ட இருந்தால் தாம்மா நல்லது, கிட்ட இருந்தால் முட்டை பகை, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு விஜயை கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. சாரதா அப்படியே கண்ணீர் விடுறாங்க. சாரதா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க, எல்லாம் என் பிள்ளைங்க நல்லா ஒத்துமையாக இருக்காம ஏன் கங்கா இப்படி பண்ணுற, நான் கரெக்டாக தான் பண்ணுறேம்மா, நீ தான் தப்பு தப்பாக பண்ணுற, இப்போ அவங்களும் போனதுக்கப்புறம் நீ என்னடி பண்ண போகிற, நான் என்னமோ பண்ணுறேன், இதுக்கு நான் ஒன்றும் அவங்கள போக சொல்லலையே, அவங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா போகட்டும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா போகுது. பாட்டி பார்க்குது.
ஐயோ இந்த வீடு எப்படி இருந்துச்சு இப்படி போயிடுச்சே, ஆளாளுக்கு குறைஞ்சு போயிட்டே இருக்காங்களே. ஏண்டி கங்கா, இந்த வீட்டில் அப்போ நீ மட்டும்தான் இருக்க போறியா அப்படிங்கிறாங்க. ஆ என் தலையெழுத்து, நான் மட்டும் தனியாக இருக்கணும்னா இருந்து தானே ஆகணும், யாருக்கு இஷ்டம் இருக்கோ இருங்க, இல்லைன்னா போய்க்கங்க அப்படின்ட்டு போகுது. பார்க்குறாங்க காவேரியும் விஜயும் டக்குன்னு கிளம்புறாங்க. இனிமேல் நாங்கள் இங்கே இருக்கலை அப்படின்னுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பாட்டி வீட்டுக்கு. காவேரிக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னுட்டு விஜயும் காவேரி போகிறாங்க. போனால் அங்கே பார்த்தா வெளியில் வண்டி நிற்கிது. என்ன இது, இது பசுபதி வண்டியாக இருக்குதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பசுபதி வண்டியே தான் அப்படின்னு உள்ளர போனால் அங்கே பார்த்தா ராகினி, பசுபதி, அன்பு, ராதா எல்லாருமே இருக்காங்க. அப்படியே விஜய் பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. ஐயோ என்ன இவன், ஒன்றும் வேணாம், தாத்தாவும் பாட்டிக்கு சொத்து சுகம் வேணான்ட்டு போனால் இப்போ எதுக்கு வந்து நிற்கிறான், மறுபடியும் சொத்தை பிடுங்கிடுவானோ ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களே. இருந்தாலும் நல்லபடியாக பேசி வைப்போம் அப்படின்ட்டு, பாப்பா விஜய், என்னப்பா விஜய் அப்படின்னு கேட்கல அப்படியே முறைக்கிறாங்க. தாத்தா பாட்டி இவங்க எதுக்கு இங்கே வரணும் அப்படிங்கல. என்னப்பா ஏன் சம்மந்திப்பா, ஏன் மருமகப்பா, அவ இங்கே வராம வேற யார் வருது, இவங்க வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. எப்பா நீ தான் எதுவுமே வேணாம்னு விட்டுட்டு போயிட்டப்பா. இப்போ உங்க தாத்தா பாட்டிலாம் நான் என்னோட கண்காணிப்புல இருக்கிறாங்க, நான் அவங்கள கண்கருப்பமா பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கல எனக்கு பிடிச்சவங்க வருவாங்க போவாங்க, இங்கே இருப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதோ இந்த தாத்தா பாட்டிக்கு முடியல, அஜய்க்கும் அவங்க தாத்தா பாட்டி தானே, உனக்கு மட்டுமா தாத்தா பாட்டி? அதுவும் இல்லாம என் சம்மந்திக்கு முடியல, கையெல்லாம் அடிபட்டிருக்கு, பொண்ணு வீட்டில் வந்து தங்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் போக சொல்றதுக்கு உனக்கு ரூல்ஸ் இல்லப்பா, தாத்தா பாட்டி சொல்லட்டும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க மாமா சொல்லுங்க அப்படின்னு இங்க அன்பு வேக வேகமா முன்னாடி சொல்ல தாத்தா பாக்குறாரு. ஐயோ இப்ப என்னத்த சண்டை இழுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்க சந்தோஷத்தை நம்ம கொண்டாடணுட்டு, விஜய் நீ வாப்பா, அதை விடுப்பா, நீ இதெல்லாம் ஒரு பொருட்டா, இதெல்லாம் கொசு மாதிரி, நீ பாட்டுக்கு ஒரு ஊது தள்ளிட்டு ஃபுன்னு போப்பா, வாயா வா வா காவேரி வாமா, வாங்க வாங்க, நீங்க சந்தோஷமா வந்திருக்கீங்க, அதைத்தான் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பாக்குறாங்க காவேரி ராகினியை முறைச்சு பார்க்க, ராகினி பாக்குது, நீங்க கூட லேட்டாக வரடி, என் வீட்டுக்கு நான் பாத்தியா முன்னாடியே வந்திருக்கேன், அதுதான்டி ராகினி அப்படிங்கிற மாதிரி பார்க்க, நீ என்ன நினைச்சாலும் சரிடி, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடி, நான் அந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு நினச்சியா, நான் ஏன்டி போகிறேன், இங்கே தாண்டி என்னோட ஆட்டமே ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி காவேரி மனசுல நினச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, இவளை சும்மா விடக்கூடாதுன்னு ராகினி என்ன பண்ணுது, அப்பா வந்துட்டாளேப்பா, என்னப்பா பண்ணுறது, விடுமா கொஞ்சம் என்டர்டைன் வேணும்ல, இதுகளை வச்சு செய்வோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜயும் காவேரியும் பார்க்குறாங்க செம்ம கோவத்தோட. என்ன காவேரி உனக்கு கோவம் வருதா? எனக்கு எதுக்குங்க கோவம் வரணும், அப்போ நம்ம ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம இருக்கையிலேயே நான் இவளை பற்றி பயப்படலை அப்படின்னு சொன்னோன்னே விஜய் பார்க்குறாரு. ஆமாம்மா நீ பயப்படலை தான், ஒரு மாசமாக உடம்புக்குள்ள அப்படியே கோவத்தையும் சோகத்தையும் வச்சு சுமந்துக்கிட்டு இருந்த ஆளாச்சே, அப்படியே என் மேலே வல்லு வல்லுன்னு எரிஞ்சில விழுந்த எல்லாம் அவ பேச்சை கேட்டுக்கிட்டு, அதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான் வக்கீலை வர வச்சு டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறேன்னு என்கிட்ட பொய் சொன்னீங்க, அதனால தான் நானும் அதை விட ஒன்று சொன்னீங்க பாருங்க, என்னோட ஃபர்ஸ்ட் லவ் தான் வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு சொன்னீங்க, வெண்ணிலா கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, வெண்ணிலா வெண்ணிலான்னு அப்படியே விழுந்து விழுந்து கவனிச்சிங்க, இதெல்லாம் பண்ணிவிட்டு அவன் மேலே பழி போடுறீங்களா?
அடிப்பாவி, அப்போ இது நாள் வரைக்கும் நான் தான் எல்லாம் காரணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாடி அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படித்தான், அந்த கொசுவெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, அது சும்மா சுஜிப்பி, ஆனால் மெயின் பாயிண்ட்டு மெயின் கில்லரை நீ தான்டா அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி தாத்தா பாட்டி இருக்கிறாங்க இப்படி சொல்கிற, யார் இருந்தா என்ன நான் கத்தி சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி கூல் கூல், அடிக்கிறதா இருந்தாலும் சரி அணைக்கிறதா இருந்தாலும் சரி நம்ம ரூமுக்குள்ளேயே வச்சுக்கலாம் செல்லம் அப்படிங்கிறாங்க. அடுத்து இரு இரு இவங்களை வச்சு செஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு தாத்தா பாட்டி நாங்கள் இங்கே தான் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம்னு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டா. என்ன இவங்க என்ன புதுசாக வந்திருக்காங்க? ஒன்றும் இல்லைடா, நம்மளை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க அப்பன் என்னமோ விழுந்துட்டானா, அதுக்கு கை கால்லாம் உடஞ்சி போய் கிடந்து ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்கான், இது பார்த்துக்கணுமா மகதான் பார்த்துக்கணும்னு சொல்லி கூட்டி வந்திருக்காடா, நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு தாத்தா சொன்னோன்னே விஜய் சிரிக்கிறாங்க. பாட்டியும் தாத்தா ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு கேட்க, தாத்தா இவர் விழுந்ததுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்னப்பா சொல்ற, இவன் விழுந்து சும்மா உங்ககிட்ட பொய் சொல்றான் விழுந்துட்டேன்ட்டு, ஆனா இவங்களுக்கு பஞ்சர் பண்ணி விட்ட ஆள் யார் தெரியுமா, சும்மா செம்ம ஆள், ஆறு தெரியுமா யாரு, இதோ சாட்சாத் அடியன் தான் இந்த விஜய் தான் அப்படிங்கிற ராகினிக்கு செம்ம கோவம் வருது. ஐயோ போட்டு கொடுத்துட்டானேன்னு பசுபதி பயப்படுறாரு, ஏன்னா பொண்ணுக்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு. ஆனால் ராகினி அப்பா என்னப்பா சொல்றீங்க, உங்களை பஞ்சர் பண்ணேன் டின்னு கட்டினேன்னு இப்படி ஆளாளுக்கு அளந்து விடுறாங்க, என்னப்பா நடந்துச்சு? அட சும்மா இருமா, இவன் ஏதாவது கனவு கண்டிருப்பான், நான் யதார்த்தமா தாம்மா ஆக்சிடென்ட் தான் ஒன்றும் இல்லை அப்படிங்கல. ஹலோ மிஸ்டர் பசு, மறந்துட்டியா, உன் வீடேறி வந்து கும்மு கும்மு கும்முன்னு குமுறுனே மறந்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு மாதிரி ஆகுறாரு. டேய் டேய் மாப்பிள்ள நீ சும்மா இருப்பா அப்படிங்கிறாங்க. ஓ உன் கொசுக்கிட்ட சொல்லலையா அப்படின்னுட்டு ராகினியை பார்க்குறாங்க. ராகினிமா உனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல, உன் புருஷ உங்கள் அப்பனை பஞ்சர் பண்ணது நான் தான் அப்படிங்கிறாங்க. ஏய் எங்கள் அப்பா எதுக்கு இதெல்லாம் பண்ண, சும்மாவா விடுவான் அப்படின்னு சொல்லலே தாத்தாவும் பாட்டி என்னப்பா ஏப்பா அவரை போய் நீ கையை வச்சுட்டு இருக்க, நான் ஏன் தாத்தா சும்மா அடிக்கிறேன், வேலையில் போகிறேன் ஓனா சும்மா போனால் நான் பேசாமல் இருப்பேன், அது வேட்டிக்குள்ள வந்து குடஞ்சல் கொடுத்தா சும்மா விடுவேனா என்ன, சும்மா உரசுனாலே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், இது உள்ளுக்க வந்து குடஞ்சிச்சு அதான் தம்சம் பண்ணிட்டோம்ல அப்படிங்கிறார் விஜய். என்னப்பா பண்ணாரு அப்படிங்கல, நான் சொன்னதை கேட்டிங்கன்னா இவன் இந்த வீட்டில் சேர்க்க மாட்டீங்க அப்படிங்கல. அட என்னதான் பண்ணா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே நடந்ததை சொல்கிறாங்க. இந்நேரம் காவேரிக்கு எத்தனை நாள் நடந்திருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இவன் பண்ணான், நான் மட்டும் இல்லைன்னா நம்ம வாரிசும் சேர்ந்து போயிருக்கும் தாத்தா அப்படின்னு விஜய் சொன்னோன்னே அப்படியே செம்ம கோவம் ஆகுறாரு. அட பாவி என் வாரிசே அழிக்க பார்த்துட்டியான்னு சட்டையை பிடிச்சி அடிக்கிறாரு சப்பு சப்புன்னு பலார் பலார்னு. கல்யாணியை நல்லா போடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ராகினி பார்க்குது, ஐயோ அவரை விட்டுருங்க, ஏற்கனவே அவரை அடிச்சு முடிச்சிட்டார்ல அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. பாட்டி பார்க்குது, சீ உன்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டதை தப்பு, வெளியில போடா அப்படிங்கிறாங்க. உடனே ராகினி வந்துட்டு இங்கே பாருங்க பாட்டி, எங்க அப்பா பாவம் அதான் அடிச்சுட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் ஏன் அடிக்கிறீங்க, விடுங்க வாப்பா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டி போயிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குது, எப்போ பாஸ் இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கல. ஏண்டா உன்னை ஒருத்தன் தூக்குவான், நான் அவனை விட்டுருவனா? அதெல்லாம் உன்னை தூங்க வச்சுட்டு போய் அவனை துவம்சம் பண்ணிட்டு வந்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டிக்கிறாங்க. என் மேலே உயிராடா, எனக்கா நீ என்ன வேணாலும் செய்வியா அப்படிங்கிற மாதிரி பேச, ஏ கிறுக்கி உனக்கு இப்போதான் தெரியுதா, இந்த மாமா உனக்காக என் உயிரை கூட கொடுப்பேன்டி, நீ என் பக்கத்துல இருந்தா உலகமே என் கையிலடி அப்படிங்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பசுவும் கொசுவும் வயிறு எரியுது. இப்போ என்ன பண்ணுறது, இவளை சும்மா விடக்கூடாதுப்பா, நாளைக்கு இருக்கு, இவளை ஒரே நாளில் இவ வயிற்றுல இருக்க குழந்தையும் சரி இவளையும் சரி ஏதாவது பண்ணாமல் விட மாட்டேன். ஆரம்பிச்ச இடத்துக்கு மறுபடியும் வந்திருக்கிறோம், இன்னும் ஆரம்பம், இனிமே தான் அந்த ராகினியோட ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு அதுகளும் சொல்லுதுங்க. அடுத்து பார்த்தா இவங்களும் பார்த்தா காவேரியோட ஆட்டம் ஆரம்பம்னு இங்கிட்டு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தாங்க ரெண்டு பேரும் முட்டிக்க போகிறாங்க. ஆனால் பசுவும் கொசுவும் என்னென்ன இவங்களுக்கு கேடு விளைவிக்க பார்த்தாலும் அதில் இவங்க சுகத்தை தான் காண போகிறாங்க. அவங்களோட ரொமான்ஸ் தான் ஆரம்பமாக போகுது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இனி என்னென்ன தொடர்ந்து நடக்க போகுது, ராகினியால் காவேரியும் விஜய் என்னென்ன ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப்.